புதுவையின் மாநில தகுதிக்காக போராடுவதை ஏளனம் செய்வதா? தமிழர் களம் அழகர் கண்டனம். புதுவை பொதுநல அமைப்புகளின் ஒருங்கிணைப்பாளர் அழகர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுவை மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் மாநில தகுதிக்காக போராடும் எம் எல் ஏ நேரு பொதுநல அமைப்புகள் உழைப்பை விமர்சனம் செய்துள்ளார். பேராசிரியர் மு. ராமதாஸ் மீது நாங்கள் பெருமதிப்பு வைத்திருக்கிறோம். அவர் அரசியல் அனுபவம், அவர் வகித்த பதவிகள், அதன் மூலம் அவர் செய்த பணிகள் அனைத்தையும் நாங்கள் மதிக்கிறோம். பொதுநல அமைப்புகள் ஒன்றிணைந்து தனி மாநில தகுதி போராட்ட குழுவை ஒருங்கிணைத்த போது பேராசிரியர் மு. ராமதாஸ் அவர்களை நேரில் சந்தித்து அவருடைய அனுபவமிக்க கருத்துக்களை கேட்டறிந்துதான் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இதன் தொடர்ச்சியாக தான் காரைக்கால், புதுவை பகுதிகளில் தொடர்ந்து கலந்தாய்வு கூட்டம் நடத்தி போராட்டத்தை எப்படி முன்னெடுப்பது, அதை தலைநகர் டெல்லி வரை கொண்டு சென்று ஒன்றிய அரசை எப்படி வலியுறுத்துவது என்று திட்டமிட்டுள்ளோம். அதற்கான நிதியினை யாரிடமும் கையேந்தாமல் அவரவர் சொந்த செலவில் பொதுநல அமைப்புகளின் உழைப்பை மட்டுமே நம்பி களப்பணி ஆற்றி வருகிறோம். போராட்ட களத்தில் இருப்பவர்கள் சுயநலம் இல்லாமல் தன் குடும்பத்திற்கு கூட நேரத்தை செலவிட முடியாமல் மாநில உரிமையை பெற வேண்டும் என்ற அரசியல் உயரிய நோக்கத்தில் தொடர்ந்து பாடுபட்டு வரும் பொதுநல அமைப்பு தலைவர்களின் உழைப்பை இழிவுபடுத்துவது என்பது பேராசிரியர் மு. ராமதாசு தன்னைத்தானே விமர்சிக்கும் நிலைக்கு ஒப்பானது ஆகும். சுயநலம் இல்லாமல் மாநில உரிமையை பெற வேண்டும் என்ற அரசியல் உயரிய நோக்கத்தில் பாடுபட்டு வரும் பொதுநல அமைப்பு தலைவர்களின் உழைப்பை இழிவுபடுத்துவதை ஏற்க முடியாது. முதலமைச்சர் மீதான வெறுப்பை உமிழ்வதற்கு பொதுநல அமைப்புகளின் உழைப்பை கொச்சைப்படுத்தி ஏளனம் செய்வது அவர் அனுபவமிக்க பொது வாழ்க்கைக்கு இது அழகல்ல. எங்கள் மீது எந்த அரசியல் கட்சி வன்மத்தையும் யாரும் பூச வேண்டாம். தன்மானத்தோடு தனி மாநில தகுதியை கட்டாயம் நாம் பெற்றாக வேண்டும். அதற்கு முன்னாள் எம்பி பேராசிரியர் மு. ராமதாஸ் வழிகாட்ட வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.